ARAKKONAM-த்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறக்கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறக்கோரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சார்பில் ARAKKONAM பழைய பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த மேடை அமைக்க ஒன்று கூடினர். ஆனால் மேடை அமைக்க காவல்துறையினர் அனுமதி தர மறுத்ததால் தமிழக வெற்றி கழகத்தினர் மற்றும் காவல்துறையினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேடை அமைக்காமல் சாலையில் நின்றபடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் தலைமை தாங்கி கண்டன உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறக்கோரி ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் நிர்வாகிகள் ரமேஷ், ஜெயக்குமார், சாய்குமார் உட்பட மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பிரிவினையை தூண்டாதே, தீண்டாதே, சீண்டாதே, சகோதரத்துவத்தை தீண்டாதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம், தளபதியின் ஆர்ப்பாட்டம், தளபதியின் ஆர்ப்பாட்டம்,
தளபதியின் ஆர்ப்பாட்டம், தளபதியின் ஆர்ப்பாட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பொதுமக்களுக்கான போராட்டம், பொதுமக்களுக்கான போராட்டம், இஸ்லாமியர்களுக்கான போராட்டம், சிறுபான்மையினருக்கான போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பொதுமக்களுக்கான போராட்டம், பொதுமக்களுக்கான போராட்டம், விடியும் விடியும் தலைவர் தளபதியால் விடியும், முடியும் முடியும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, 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 இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்காதே, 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 இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வேண்டாம், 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 வேண்டாம். ஒன்றிய அரசு பாதுகாப்பு சட்ட திருத்த மசோதாவே வேண்டாம்.
மக்களை வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழக வெற்றி கழகம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இஸ்லாம் மக்களை வஞ்சிக்காதே, இஸ்லாம் மக்களை வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே, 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 இஸ்லாம் மக்களை ஏமாற்றாதே. தளபதியார், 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 தளபதியார்.